வணக்கம் நண்பர்களே, welcome to Logan TNPSC YouTube channel. நண்பர்களே, இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம TNPSC குரூப்ஸ் எக்ஸாம் சிலபஸில் பொதுத்தமிழில் திருக்குறள் பகுதியில் கொடுக்கப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு 20 திருக்குறள் தலைப்புகளிலிருந்து தான் நாம் இந்த வீடியோவில் தினசரி ஒரு திருக்குறள் போட போகிறோம். அதில் நம்ம இன்றைக்கி எடுத்துக்கிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒழுக்கமுடைமை. அதாவது ஒழுக்கத்தை பற்றி சொல்லக்கூடிய குறள் பற்றிய டாப்பிக்லேருந்து தான் நம்ம இன்றைக்கி எடுத்திருக்கோம். இதில் முதல் திருக்குறள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். குறள் எண் 131. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அதாவது ஒழுக்கம் எப்போதும் மேன்மையை தருவதால், ஒழுக்கம் எப்போதும் மேன்மையை தருவதனால் அந்த ஒழுக்கமே உயிரினும் மேலானதாக சான்றோரால் காக்கப்படுகிறது அப்படிங்கிறது அந்த குறளோட விளக்கம். ஒழுக்கம் எப்போதும் மேன்மையை தருவதனால் அந்த ஒழுக்கமே உயிரினும் மேலானதாக சான்றோரால் காக்கப்படுகிறது. அதுதான் இந்த குறள். ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்கிற குறளுடைய விளக்க உரையாகும். நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ நல்லா இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you friends.